அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜூலை பதிமூன்றாம் தேதி முடிவதற்குள் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகரகரான புதனின் அமைப்பால் தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராஜ ராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். அவர் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக திகழக்கூடியவராக இருப்பவர் வித்யாகாரகரான புதன். அவர் மிக வலுவாக ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை பதிமூன்றாம் தேதி வரை மிக வலுவாக கடகராசியில் நேர்கதியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை இருபதாம் தேதிக்கு பிறகு வக்ரம் பெற்று மீண்டும் கடகராசியில் வக்ரகதியில் சஞ்சரிப்பாருங்க. அதற்கு முன்னதாக நேர்கதியில் பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரித்தாலும் வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்க போகிறார். எனவே பல்வேறு வகையான தடைகள் தகர்த்தெறியப்பட்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றிக்கு உரித்தான நல்ல பல வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது சப்தம பார்வையை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவேதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயம் ராஜராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதே சமயம் ராஜயோகம் என்று சொல்லும் போது ராஜாவின் மகிழ்ச்சியான வாழ்க்கை மட்டும் என்று எடுத்துவிடக்கூடாது. அதில் வரக்கூடிய ஒரு ராஜாவுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் வித்யாகரகரான புதன் இயற்கையிலே ஒரு சுபகிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனும் சுபகிரகமாக இருக்கிறார். ஆனால் பாவகிரக சேர்க்கையால் அவசு பலன்களை வழங்கக்கூடிய கிரகமாக செயல்படுகின்றன. எனவேதான் தற்போது மிகவும் வலுவாக சுபத்துவ பாதையில் தனித்து சில நாட்கள் வித்யாகாரகரான புதன் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடம் வலுப்படுவதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமும் வலுப்பெறுகிறது. எனவேதான் பல்வேறு வகையான தடைகளை தகர்த்தெறியப்படுவதற்கான வாய்ப்பை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறக்கூடிய வகையில் உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். சுப நிகழ்வுகளை சிறப்பான முறையில் செய்து முடிப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் சில நேரங்களில் முயற்சிக்கு முட்டுக்கட்டை ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் உள்ளது என்பதை சுப கிரகமாக சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகரகரின் அமைப்பு காரணமாக உண்டு. எனவே சற்று எச்சரிக்கை மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவரின் வீட்டில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. ஆனால் சந்திரனின் பார்வையில் வித்யாகரகரான புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் மிக வலுவான மாற்றங்களை அதிகமாக சந்திப்பதற்கான சூழலும் ராஜ ராஜ யோகம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத அசுர வளர்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.
அது மட்டுமல்லாது பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே சமயம் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும், நோய்வாய்ப்படுவதற்கான சூழல் உருவாகும். மிக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட சிக்கலாக மாற்றிக்கொள்வதற்கான சூழல் ஏற்படும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் அமரும் போது சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகுங்க. ஆனால் அதுபோன்ற சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இல்லை, அதிக நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இல்லை. என்றாலும் நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரித்தாலும் கூட அவரது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிப்பதால் அதிக எச்சரிக்கையுடன் செயல்படுவாருங்க. எனவேதான் எந்த பணியை மேற்கொண்டாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிக கவனமும் விழிப்புணர்வும் எச்சரிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது. எனவே பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்க்கக்கூடிய வகையில் வெறுப்பு பேச்சுகளை விளக்குவதற்கான வாய்ப்பும், முன்கோபத்தை தவிர்த்து பொறுமையுடனும் நிதானத்துடனும் அனைத்து விதமான பணிகளை திட்டமிடுவதற்கான சூழலும் உருவாகிறது. எனவே நன்கு வியூகம் அமைக்கும் போது பல்வேறு வகையில வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. அவசரம் காட்டாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படக்கூடிய உங்களுக்கு அசூர வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சூழ்நிலையை காரணம் காட்டி பல்வேறு வகையான தடைகளையும் நற்பல நிகழ்வுகள் நடைபெறுவதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் விலக்கி விடாமல் அவற்றை திறம்பட கையாளுவதற்கான நல்ல வாய்ப்பை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நீங்கள் விரும்பியபடியே மிக வலுவாக சிறப்பான நல்ல பல சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. முன்கோபத்தை தவிர்த்து சூழ்நிலையை அமைதியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வலுவான ஆற்றலும் அவற்றை வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழலையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன். அது மட்டுமல்லாது தொழில், வியாபாரம், உத்தியோகம் ரீதியான பணிகளில் கொடுக்கல் வாங்கலில் இருந்த ஏமாற்றங்கள் விலகும். போட்டிகள் அதிகரித்தாலும் கூட தங்களுக்கான இடத்தை சிறப்பாக தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. மன அமைதியை குறைத்து வந்த பற்பல தொல்லைகளை மிக சாதுரியமாக கையாளுவதற்கான நல்ல பல வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையை வளப்படுத்தக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. புதனும் மிக வலுவாக சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த வேளையில் மிக வலுவாக செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே புதிதாக வீடு வீடு பழுது பார்த்தல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் திட்டமிட்டதை விட பல்வேறு வகையான விரயங்களை தவிர்த்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதற்கான யோகத்தை வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது கையில் பணம் இல்லையே என்ற கவலையை நிச்சயமாக நீக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நிதி சார்ந்த தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாக கூடிய வாய்ப்பை, விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய வாய்ப்பை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் மிக சிறப்பான வளர்ச்சியும் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் உருவாகிறது. ராஜராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இரட்டிப்பு வளர்ச்சி சந்திப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக வித்யாகரகரான புதனின் அமைப்பால் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்தபடியே கலைத்துறை ரீதியான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் வெளிநாடு சென்று உங்களுடைய திறமை வெளிப்படுத்துவதற்கான யோகமும் உண்டு. விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது. இடமாறுதல் உள்ளிட்ட பல விஷயங்கள் நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைகிறது என்பதை வித்யாகரகரான புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பல அதிரடியான திருப்பங்களை தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் ரீதியான மிக சிறப்பான ஒரு சூழல் நிச்சயமாக உண்டு. மனக்குழப்பம் விலகுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் திறமைகளை மாணவர்கள் பளிச்சென வெளிக்காட்டுவதற்கான வாய்ப்பு வலுவாக கிடைக்க போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் சிறப்பாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதி குரு உள்ளிட்ட சில கிரகநிலைகளுடைய அமைப்பு சாதகமாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் ஜென்மத்தில் குரு வீற்றிருக்கிறார். ஆனால் ராசியின் அதிபதி தனஸ்தானத்தில் இருப்பதால் மாறுபட்ட பலன்கள் உண்டு. வித்யாகரகரான புதன் தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் ரிஷபராசிக்கார பெண்மணிகள் துணிச்சலுடன் பல பணிகளை சிறப்பாக மேற்கொள்ள முடியும். மேலும் இந்த தருணத்தை மிக சாதகமாக மாற்றிக்கொள்ள தண்டனையாக இருந்த வாழ்க்கையிலிருந்து சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்தால் நல்ல முன்னேற்றம் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயம் கிடைக்கும்.